அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
9. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2099வது Kalai manna செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த Kalai manna ஊழியங்களுக்காக உங்கள் அனுதின ஜெபத்திலே ஜெபிக்கும்படி கேட்கிறேன். அநேகர் எங்களுக்கு சொல்லுகிற சாட்சியை கேள்விப்படும் போது ஆண்டவருக்குள் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் இந்த ஊழியத்தை சிறப்பாய் செய்ய உங்கள் ஜெபத்தால் தாங்கும்படி கேட்கிறேன். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இதில் வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும், சத்தியத்தின் பாதையிலே நடத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. தொடர்ந்து இந்த Kalai manna ஊழியங்களுக்காக ஜெபிக்கும்படி மீண்டும் கூறிக்கொள்கிறேன். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அதாவது கர்த்தரின் நாமம் நமக்கு ஒரு பலத்த பாதுகாப்பாய், அடைக்கலமாய், கேடகமாய் இருக்கிறது. ஒரு போர் வீரர் ஒருவர் தன்னிடம் ஆயுதம் இருக்குமானால் அதை பெரிய பாதுகாப்பாய் கருதுவார்கள். அதாவது இந்த ஆயுதம்தான் நமக்கு பாதுகாப்பு, இதை வைத்து நாம் ஜெயித்து விடலாம் என்று சொல்லி அவர்கள் நினைப்பது உண்டு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள், குறிப்பாக ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று சபையோடு ஐக்கியத்தில் இருக்கிற, போதகரின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற, இந்த வேத வசனத்தின்படி கீழ்ப்படுகிறவர்கள் தான் நீதிமான்கள். இந்த நீதிமான்கள் தான் கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் பற்றி கொண்டிருப்பார்கள். அந்த நாமத்தை அடிக்கடி சொல்லுவார்கள். ஆகவேதான் சின்ன ஒரு தும்மல் வந்தா கூட இயேசுவே என்று சொல்றோம். சிலர் அப்பாடா அம்மாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் நாமம் பலத்த பாதுகாப்பா இருக்கிறது. உங்க வாழ்க்கையிலும் நீங்க அடிக்கடி ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட், கனம் பண்ண முந்திக் கொள்ளுதல், இதெல்லாம் அவருடைய நாமத்தை சொல்றது. பிரைஸ் லார்ட், தேவனுக்கு மகிமை, ஸ்தோத்திரம்லாம் அது அவரை பிரியப்படுத்துகிற வார்த்தை. ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நாமம் அதிசயம். இயேசுவே என்று கூப்பிடும் பொழுது அதுல ஒரு அதிசயம் இருக்கிறது. வேதாகமத்துல அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரத்துல ஆலயத்துக்கு வெளியே அலங்கார வாசல் எனப்பட்ட இடத்துல ஒரு பிறவை சப்பானியை கொண்டு வந்து நாடோறும் அந்த இடத்துல வைக்கிறாங்க.
பேதுரு யோவானும் தேவாலயத்துக்குள் வரும்போது அந்த பிறவி சப்பானி இவர்களை பார்த்து ஏதாவது கிடைக்குமா என்று சொல்லி பார்க்கும்போது இவங்க சொல்றாங்க, வெள்ளியும் பொண்ணும் என்னட்ட இல்லை, என்கிட்ட உள்ளதை தருகிறேன்னு சொல்லிட்டு இயேசுவின் நாமத்தை எழுந்து நட என்று சொன்னால் சப்பானி எழுந்து நிற்கிறான். பாருங்கள், இதை நடக்க செய்தது இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமத்தில் அவ்வளோ பெரிய அற்புதங்கள் நடக்கிறது. உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் விரும்புகின்ற, கேட்கின்ற, ஜெபிக்கின்ற விஷயத்துல அவருடைய அற்புதம் விளங்கும். அப்படி என்றால் அந்த நாமத்தை அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். வேதம் சொல்கிறது, சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில இருக்கும். சில விசுவாச மக்களுக்கு எடுத்துக்கொண்டா எப்போதாவது தான் துதி இருக்கும். சில பிரச்சனைகள் உபத்திரவங்கள் வந்தா போதும் அவங்க ஆண்டவரை தேடி, சபைக்கு தேடி, பாஸ்டரை தேடி வேதத்தை அப்பதான் திறந்து வாசிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எப்போதும் துதி இருக்கணும். அந்த துதிதான் பாதுகாப்பு, அந்த துதிதான் அதிசயம், அந்த துதிதான் அடைக்கலமாய் இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு நீதிமானா இருப்போம் என்று சொன்னால் அந்த நாமத்தை சொல்லி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. பாடல் மூலமாய், ஜபத்தின் மூலமாய், மன்றாட்டு மூலமாய் தேவனோடு தொடர்பில் இருங்க. அவருடைய நாமம் உங்களை பாதுகாத்து நடத்தும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் உம்முடைய நாமத்தை சொல்லி உம்முடைய மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாற்றுங்க. ஆராதனைகளில, தனி ஜெபத்துல, சபையின் கூடுகையில ஆண்டவரை உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாற்றுங்க. சிறியோர், பெரியோர், வாலிபர்கள், முதியோர் எல்லாரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இந்த உலகம் முழுவதும் உம்முடைய துதியினால் தேவ பிரசன்னத்தால் நிரம்பியிருப்பதாக. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை சண்டே ஆராதனை செய்தி வழியை சந்திக்கிறோம். அதுவும் Kalai manna 2100 வழியா சந்திக்கிறோம். அதுவரை தேவ பிரசன்னம் தாங்குவதாக. ஆமென். Maranatha, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும். என் ஜீவன் பிரியும் வரை தானே உண்மையாய் ஓடிடும் எஜமானன் நீங்க தானே. என் ஜீவன் பிரியும் வரை தானே உமக்காய் ஓடிடும் எஜமானன்.